வணக்கம் பிள்ளைகள், இன்னைக்கு நான் படிக்க போறது ஆங்கிலம். ஆங்கிலம் பாடத்துல உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். இது நம்ம தமிழ்ல தானே படிச்சிருக்கோம், எப்படி ஆங்கிலத்தை படிக்க போறோம்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்களை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க வவல்ஸ். அதுல இங்கிலீஷ் வேர்ட்ல வவல்ஸ்ல 5 வேர்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். A, E, I, O, U. இந்த அஞ்சும் தான் வவல்ஸ்ல இருக்கு. அடுத்து மெய் எழுத்துக்கள்ல என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா கான்சோனன்ட்ஸ். கான்சோனன்ட்ஸ்னா சொல்லுவாங்க. அதுல 21 எழுத்துக்கள் இருக்கு. என்னென்னா B, C, D, F, G, H, I, K, L, M, N, P, Q, R, S, T, V, W, X, Y, Z. இது எல்லாம் தான் மெய் எழுத்துக்கள்ல இருக்கிறது. அடுத்து இங்க ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த வாக்கியத்துல இருந்து ஏல இருந்து இசட் வரைக்கும் எழுத்துக்கள் இருக்கு. வேணா நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏ, இ, ஐ, ஓ, யூ வவல்ஸ்ல எப்படி நம்ம உச்சரிக்கிறதுன்னு இதுல கொடுத்துருக்காங்க. அப்ப ஏக்கு ஆ, ஆ, ஏ அப்படின்னு கூட வவல்ஸ்ல சொல்லலாம். அடுத்து ஈக்கு ஏ, ஏ, இ இப்படியும் கூட வவல்ஸ்ல இதில் உச்சரிக்கலாம். அடுத்து ஐ எப்படி உச்சரிக்கலாம்னா இ, ஐ அப்படின்னு தான் உச்சரிக்கலாம். அடுத்து ஓவை ஓ, ஓ, ஆ அப்படின்னு தான் உச்சரிக்கலாம். அப்புறம் யூவை உ, ஆ அப்படின்னு கூட உச்சரிக்கலாம். அப்புறம் அம்ப்ரெல்லாவுக்கு எப்படி உச்சரிக்கணும் அந்த வாக்குல, ஆரஞ்சுக்கு எப்படி உச்சரிக்கணுமோ அந்த வாக்குல, ஐஸ்கிரீமுக்கு எப்படி உச்சரிக்கிறோமோ அந்த வாக்குல, எக்குக்கு ஏ தானே வருது, அப்ப ஏ உச்சரிக்கிற வாக்குல. அடுத்து ஏ வந்து ஏக்கு அ, அதுக்கு ஆனா உச்சரிக்கிற வாக்குல ஏ கூட உச்சரிக்கலாம். அடுத்து இந்த உயிரெழுத்துக்கள்ல அடங்காத சொற்களை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதுக்குள்ள வராத சொற்கள் ஈ, அடுத்து இதுக்குள்ள வராது உ, அடுத்து இதுக்குள்ள வராது ஔ. இப்போ இந்த மூணையும் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் ஈ எப்படின்னா வரும்னா டபுள் இ வந்தால் தான் இந்த ஈ வரும். ஈன்னு உச்சரிக்கிறது டபுள் இ வந்தாதான். அடுத்து ஊல ஓ வந்தால் தான், டபுள் ஓ வந்தால் தான் ஊ வரும். அடுத்து அவுல இங்கே பாருங்க எழுதியிருக்கான் அவு. அதில் மூன்று வகை இருக்கு. அவு, அவ், அவ். W, O, W, O, V, O, U, U, V, W அந்த வாக்கில் உச்சரி.